வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பீஷ்மர் முன்னின்று திருதராஷ்டிரருக்கும் காந்தார தேசத்து அரசனான ஸ்தூபலன் மகள் காந்தாரியை மணம் செய்வித்தாள். தன்னை மணக்கப் போகும் திருதராஷ்டிரருக்கு பார்வை இல்லாததை அறிந்த காந்தாரி தன் கண்களையும் மூடி மறைத்து துணியால் கட்டி கொண்டாள். திருமணமான பிறகும் இப்படியே இருந்தாலும் பார்வை வேண்டும் என்ற எண்ணத்தையே அவள் விட்டுவிட்டாலும் அவளுடைய கண்ணும் ஒளியை இழந்து பார்வையற்றதாக போய்விட்டது. காந்தாரியின் தங்கைகள் பத்து பேரும் கூட காந்தாரியுடன் சேர்ந்தே திருதராஷ்டிரருக்கு மணம் செய்விக்கப்பட்டார்கள். சூரன் என்ற பெயருள்ள ஒரு யாதவ தலைவன் இருந்தார். அவருக்கு வசுதேவர் என்ற மகனும் பிருதை என்ற மகளும் இருந்தார்கள். சூரனின் அத்தை மகனாகிய குந்திபோஜனுக்கு பிள்ளை பேறு இல்லை. தனக்கு பிறக்கும் முதல் குழந்தையை குந்திபோஜனுக்கே கொடுப்பதாக சூரன் கூறியிருந்தார். அதன்படி முதலில் பிறந்த பிருதையை குந்திபோஜன் ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டார். அப்போதிலிருந்தே குந்திபோஜன் மகளாகி குந்தி என்ற பெயரை அவள் பெற்றார். ஒரு முறை துர்வாச மகரிஷிக்கு அவள் சிறந்த முறையில் பணிவிடை செய்ததால் அவளுக்கு அவர் ஒரு வரம் அளித்தார். உனக்கு ஒரு மந்திரம் உபதேசிக்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லி எந்தெந்த தேவதைகளை நீ நினைக்கிறாயோ அந்தந்த தேவதைகள் மூலமாக மகிமை பொருந்திய பிள்ளைகள் உனக்கு பிறப்பார்கள் என்று கூறி மந்திரத்தை உபதேசித்தார் துர்வாசர். சிறுமியாகிய குந்தி மந்திரத்தின் சக்தியை பரிசோதனை செய்ய நினைத்தாள். சூரியனை மனதில் நினைத்து மந்திரத்தை உச்சரித்தாள். சூரியன் காட்சி அளித்தார். குந்தி பயந்தாள். ஆனால் சூரியன் தைரியம் அளித்து அவளுடன் சேர்ந்தார். இப்படிதான் கர்ணன் பிறந்தார். சூரியனின் அருளினால் மறுபடி கன்னித்தன்மையை அடைந்துவிட்ட குந்தி சுற்றத்தாரை நினைத்து குழந்தையை வளர்க்க பயந்தாள். குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து நதியில் விட்டுவிட்டாள். கர்ணனின் கதையை பிறகு பார்ப்போம். இந்த குந்தி தேவி சுயம்வரத்தில் பாண்டுவை வரித்தாள். பீஷ்மர் பாண்டுவுக்கு மந்திர தேசத்து அரசரின் சகோதரியான மாத்ரியையும் மணம் செய்வித்தார். சிறந்த முறையில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்த பாண்டு ஒரு முறை வேட்டையாட காட்டுக்கு சென்றார். குந்தியும் மாத்ரியும் உடன் சென்றிருந்தார்கள். அப்போது மானுருவில் இருந்த ரிஷியின் கோபத்தை சம்பாதித்து மனைவியுடன் சேர்ந்தால் நீ இறந்து விடுவாய், அப்படி உன்னுடன் சேரும் மனைவி உன்னை பின் தொடர்வாள் என்ற சாபத்தை பெற்றார் பாண்டு. ரிஷிக்கு இழைத்த தவறை நினைத்து வருந்திய பாண்டு பற்று அற்று வாழ முடிவு செய்தார். அவரும் அவரது இரு மனைவிகளான குந்தியும் மாத்ரியும் வானப்பிரஸ்தம் என்ற வன வாழ்க்கையை மேற்கொண்டனர். ராஜ்யத்துக்கு அவர் திரும்பவில்லை. அவர் வானப்பிரஸ்தத்தை மேற்கொண்ட செய்தி மட்டும் திருதராஷ்டிரருக்கும் ராஜ்யத்து மக்களுக்கும் தெரிவிக்கப்பட்டது. திருதராஷ்டிரன் பாண்டுவின் முடிவை அறிந்து பெரிதும் மனம் வருந்தினார். கடும் விரதத்தை மேற்கொண்டு வன பிரதேசங்களில் திரிந்து கொண்டிருந்த பாண்டு சில மகரிஷிகளை சந்தித்தார். அங்கிருந்து அவர்களுடன் தவம் செய்து பிரம்மலோகம் செல்ல அவர் முயன்ற போது சன்னதி இல்லாததால் தனக்கு சொர்க்கம் கிடையாது என்று அறிந்தார். அந்த மகரிஷிகள் சிறந்த குணங்கள் உள்ள புத்திரர்களை நீ அடையப் போகிறாய் என்று அவரை வாழ்த்தினார்கள். மானாக உருவெடுத்திருந்த ரிஷி அளித்த சாபத்தினால் மனைவியருடன் சேர முடியாத தனக்கு எப்படி பிள்ளைப்பேறு கிடைக்கும் என்று பாண்டு திகைத்தார். பிறகு இது பற்றி குந்தியுடன் விவாதித்தார் பாண்டு. மகப்பேறு இல்லாத சத்திரியர்கள் வம்சம் தொடர்வதற்காகவும் ராஜ்ய பாரத்தை ஏற்பதற்காகவும் மகப்பேறு அடைவதற்காக சில விதி விலக்குகள் உள்ளன என்று பாண்டு குந்திக்கு எடுத்துரைத்தார். கணவனின் அனுமதியுடன் காமத்தை கருதாமல் சன்னதியை விருத்தி செய்வதற்காக ஒரு மனைவி ஒரு உத்தம புருஷனை சேர்ந்து மகப்பேறு அடையலாம் என்பதை காட்டும் சில நிகழ்ச்சிகளை அவர் விவரித்தார். பாண்டு தொடர்ந்து சொன்னார். முன்காலத்தில் பெண்களுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. அவரவர்கள் மனம் போன போக்கில் நடந்து கொண்டார்கள். தங்கள் புருஷனை கடந்து மற்றவர்களுடன் அவர்கள் தொடர்பு வைத்துக் கொண்டாலும் அக்கால தர்மத்துக்கு அது விரோதமாக இல்லை. அந்த பழமையான தர்மத்தை இன்று மிருகங்களும் பறவைகளும் கடைபிடிக்கின்றன. இதற்கு இயற்கைதான் காரணம். நெருப்பில் எவ்வளவு விறகு போட்டாலும் அதற்கு நிறைவு இல்லை. கடலில் எவ்வளவு நதிகள் கலந்தாலும் அதற்கு நிறைவில்லை. யமனுக்கு எவ்வளவு உயிர்கள் போய் சேர்ந்தாலும் அவருக்கு நிறைவில்லை. அதேபோல் பெண்களுக்கும் புருஷர்களினால் நிறைவில்லை. அதனால்தான் பெண்களுக்கு மனதில் பல ஆண்கள் மேலும் ஆசை இருக்கிறது. இது பெண்களின் இயற்கை. இது கட்டுப்பாட்டில் வைக்க பிற்காலத்தில்தான் ஒரு நியமனம் வந்தது. அந்த விதிமுறை எப்படி வந்தது என்பதை சொல்கிறேன். உத்தாலகர் என்ற ஒருவர் இருந்தார். அவருக்கு ஸ்வேதகேது என்ற மகன் இருந்தார். இருவருமே தபஸ்விகள். ஒருமுறை பிற புருஷர்களுடன் பெண்கள் தொடர்பு கொள்வது பற்றி விவாதம் வந்தது. பெண்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது என்ற வழக்க முறை ஸ்வேதகேதுவின் தாயாருக்கே கூட செல்லுபடியாகும் என்ற அளவுக்கு விவாதம் விபரீதமாக சென்றது. கோபமடைந்த ஸ்வேதகேது மற்ற பிராணிகளை விடுத்து மனிதர்களுக்கு மட்டும் சில நியமனங்கள் விதித்தார். இது முதல் தன் கணவனை விட்டு வேறு ஆணிடம் தொடர்பு கொள்ளும் பெண்ணுக்கு கர்ப்பத்தை கொன்றதற்கு நிகரான பாவம் உண்டாகும். அதேபோல் கற்புள்ள மனைவியை விட்டுவிட்டு வேறு பெண்களிடத்தில் தொடர்பு கொள்ளும் ஆணுக்கு இதற்கு நிகரான பாவம் உண்டாகும். மகப்பேறுக்காகவே கூட கணவனால் உத்தரவிடப்பட்டு ஒரு மனைவி இப்படி நடந்து கொண்டாலும் அவளுக்கும் பாவம் சேரும் என்று அப்போதுதான் ஸ்வேதகேதுவினால் ஒரு விதிமுறை செய்யப்பட்டது. மகப்பேறுக்காக தன் மூலம் அன்றி வேறு வழியில் குந்தி பிள்ளைகளை பெற்றுத் தர வேண்டும் என்பதற்காக விவாதத்தை தொடங்கிய பாண்டுவே தன்னுடைய எண்ணத்திற்கு விரோதமான உதாரணத்தையும் இங்கே கூறுகிறார். அதாவது இந்த மாதிரி மகப்பேறு பெறுவது என்பது சர்வ சாதாரணமாக நடந்துவிடவில்லை. அதற்கு எதிரான வாதங்களும் வைக்கப்படுகின்றன. ஆனால் இறுதியில் ராஜ்யத்தின் நன்மை கருதியும் மகப்பேறு இல்லாதவர் மோட்சத்தை அடைய முடியாது என்ற நம்பிக்கையினாலும் தன் மூலம் அன்றி வேறு வழியில் மகப்பேறு பெற வழி செய்யப்படுகின்றன. பிறகு பாண்டு மகப்பேறின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறி அதற்காக கணவன் அனுமதியுடன் ஒரு சில பெண்கள் வேறு ஆண் மூலம் பிள்ளை பெற்றுக் கொண்ட நிகழ்ச்சிகளையும் விவரித்தார். இதன் பிறகு குந்தி பாண்டுவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக துர்வாசர் முன்பு தனக்கு உபதேசித்த மந்திர சக்தியின் மூலமாக தர்ம தேவதையிடம் வேண்டி யுதிஷ்டிரரை பெற்றார். அதன் பிறகு வாயு தேவதையை வேண்டி பீமனையும் இந்திரனை வேண்டி அர்ஜுனனையும் குந்தி பெற்றாள். அவளிடம் மந்திர உபதேசம் பெற்று பாண்டுவின் மற்றொரு மனைவியான மாத்ரி அஸ்வினி தேவர்களை வேண்டி நகுல சகாதேவர்களை பெற்றார். அஸ்வினி தேவர்கள் என்ற இருவரும் தேவர்களுக்கே மருத்துவர்கள். மிகவும் அழகுள்ளவர்கள். யுதிஷ்டிரன் என்றால் யுத்தத்தில் இருந்து ஓடாதவன் என்று பொருள். பீமன் என்றால் அனைவரும் அஞ்சத்தக்கவன் என்று அர்த்தம். பீமனுக்கு விருகோதரன் என்ற ஒரு பெயருண்டு. இதற்கு ஓநாயைப் போன்ற வயிறு படைத்தவர் என்று அர்த்தம். அர்ஜுனன் என்றால் தூய்மையானவர், குற்றமில்லாதவர் என்று அர்த்தம். நகுலன் விரோதிகளுக்கு பயங்கரமானவர். சகாதேவன் வேற்றுமை இல்லாதவர். குந்தி யுதிஷ்டிரன் எனப்பட்ட தருமபுத்திரனை பெற்றெடுத்த பிறகு திருதராஷ்டிரனின் மனைவி காந்தாரி நூறு பிள்ளைகளை பெற்றார். துரியோதனன் மூத்தவர். அவர் பிறந்த அடுத்த தினம் குந்திக்கு பீமன் பிறந்தார். துரியோதனன் பிறந்ததும் அவர் மிருகம் கத்துவது போல் ஊளையிட்டார். காக்கைகளும் பல பறவைகளும் விபரீதமான சத்தத்துடன் கத்தின. சுழற்காற்று வீசியது. பல திக்குகளில் திடீரென்று நெருப்பு பற்றி எரிய ஆரம்பித்தது. இதைக் கண்டு கவலைப்பட்ட திருதராஷ்டிரர் பீஷ்மர், விதுரர் ஆகியோரையும் வேறு பெரியவர்களையும் அழைத்து இந்த அபசகுனங்கள் தனக்கு பயத்தை தருவதாக கூறி இந்நிகழ்ச்சிகளின் அர்த்தத்தை விளக்குமாறு கேட்டுக் கொண்டார். அவர்கள் இந்த பயங்கர சப்தங்கள் இந்த மகன் குலநாசத்துக்கு காரணமானவர் என்பதையே காட்டுகின்றன. இவர் கண்கள் மிகவும் சிவந்திருப்பதால் தன் குலத்துக்கு மட்டுமல்லாமல் அனைத்து சத்திரியர்களுக்குமே இவரால் அழிவு உண்டாகும். இவரை இழந்து விடுவதுதான் இதற்கு பரிகாரம். இவரை காத்து வளர்ப்பதால் தீமைதான் ஏற்படும். ஒரு குலத்தின் நன்மைக்காக ஒருவனை விட வேண்டி இருந்தால் விட்டுவிட வேண்டும். ஒரு கிராமத்தின் நன்மைக்காக ஒரு குலத்தை குடும்பத்தை விட வேண்டி இருந்தால் விட வேண்டும். ஒரு தேசத்திற்காக ஒரு கிராமத்தை விட வேண்டி இருந்தால் விட வேண்டும். தன்னுடைய ஆத்மாவிற்காக இந்த பூமியையே விட வேண்டி இருந்தால் விட வேண்டும். ஆகையால் இந்த மகனை விட்டு விடுவதுதான் நல்லது என்று கூறினார்கள். ஆனால் பிள்ளை பாசத்தின் காரணமாக திருதராஷ்டிரன் இந்த யோசனையை ஏற்கவில்லை. திருதராஷ்டிரரின் புத்திரர்களுக்கும் வனத்தில் பாண்டுவின் புத்திரர்களுக்கும் உபநயனம் நடந்தது. அவர்கள் வேதமும் அஸ்திர வித்தையும் கற்றார்கள். இந்த நிலையில் ஆசையின் காரணமாக மாத்ரியை அடைந்த பாண்டு ரிஷியின் சாபப்படி அப்போதே மரணமடைந்தார். தன்னால் இது நேர்ந்தது என்பதால் மாத்ரி தன் புதல்வர்களை குந்தியிடம் ஒப்படைத்து கணவனுடன் உடன்கட்டை ஏறினாள். இதன்பின் சில ரிஷிகள் குந்தியையும் பாண்டவர்கள் ஐவரையும் அழைத்துக் கொண்டு நகரம் சென்று அங்கு திருதராஷ்டிரரிடமும் பீஷ்மரிடமும் நடந்த விவரங்களை கூறி அவர்களை ஒப்புவித்தார்கள். இப்படி நகரம் சென்ற போது யுதிஷ்டிரருக்கு வயது பதினாறு, பீமனுக்கு பதினஞ்சு, அர்ஜுனனுக்கு பதினாலு, நகுல சகாதேவர்களுக்கு பதிமூணு வயது. அதன் பிறகு பதிமூன்று வருடங்கள் இவர்கள் துரியோதன சகோதரர்களுடன் சேர்ந்து வாழ்ந்தார்கள்.
அரக்கு மாளிகையில் ஆறு மாதம், அதன் பின்னர் ஏக சக்கர நகரத்தில் ஆறு மாதம், பாஞ்சால அரசன் அரண்மனையில் ஒரு வருஷம், மீண்டும் துரியோதன சகோதரர்களுடன் ஐந்து வருஷம், இருபத்தி மூன்று வருட காலம் தங்களுக்கென கொடுக்கப்பட்ட இந்திரபிரஸ்தத்தில் வாழ்ந்தார்கள். இதன் பிறகு சூதாட்டம் வருகிறது. தருமபுத்திரனின் ஐம்பத்தொன்பதாவது வயதில் நடந்த நிகழ்ச்சிதான் மகாபாரதத்தில் வரும் சூதாட்ட நிகழ்ச்சி. பதிமூன்று வருடங்கள் வனவாசம், அஞ்ஞானவாசம். அதன் பிறகு முப்பத்தி ஆறு வருடங்கள் அவர்களுடைய ஆட்சி. அதன் பிறகு ஆறு மாதம் கழித்து அபிமன்யுவின் மகன் பரீட்சித்துக்கு பட்டாபிஷேகம். இவ்வாறு நூத்தி எட்டு வருடங்கள் வாழ்ந்த யுதிஷ்டிரர் மற்ற சகோதரர்களுடன் சொர்க்கத்துக்கு சென்றார் என்று பாரதம் அவருடைய வயதை பற்றி கூறுகிறது. துரியோதனன் யுதிஷ்டிரரை விட ஒரு வயது இளையவன். பீமனை விட ஒரு நாள் மூத்தவர். அவர் மகாபாரத யுத்த முடிவில் இறக்கிறார். அதாவது எழுபத்தோரு வயதில். கர்ணன் யுதிஷ்டிரரை விட பல ஆண்டுகள் மூத்தவர். இன்று இந்த வயதில் நாம் எப்படி இருக்கிறோம் என்று பார்த்து அன்றைய மனிதர்களை கற்பனை செய்து கொள்வதில் பயன் இருக்காது. அதே சமயத்தில் சூதாட்ட நேரத்திலும் மகாபாரத யுத்த காலத்திலும் இரு தரப்பிலும் முன்னிலையில் இருந்தவர்கள் இளைஞர்கள் என்று கற்பனை செய்து கொள்வதும் சரியாக இருக்காது. அது நாடகங்களுக்கும் சினிமாக்களுக்கும் தேவைப்படலாமே தவிர யதார்த்தம் அல்ல. பாண்டு இறந்து பாண்டவர்களும் குந்தியும் நகரத்துக்கு வந்து சேர்ந்த பிறகு பாண்டுவின் மரணத்தினால் சத்தியவதி துக்கத்திலேயே ஆழ்ந்திருந்தாள். அப்போது வியாசர் அவளிடம், தாயே, சென்ற காலம் இன்பமானது, வருங்காலம் துன்பமாக இருக்கப் போகிறது. நம்மை தாங்கும் பூமிக்கு இளமை நீங்கிவிட்டது. இனி வரும் காலத்தில் எங்கு பார்த்தாலும் வஞ்சகம் தலைவிரித்தாடும். மனிதர்கள் பாவ காரியங்களை செய்வார்கள். நல்லொழுக்கங்கள் அழிந்து போகும். அப்படிப்பட்ட கொடிய காலம்தான் இனி வரப்போகிறது. உன் குலத்துக்கு ஏற்பட போகிற நாசத்தை நீ இருந்து பார்க்காமல் இங்கிருந்து சென்று விடுவது நல்லது. வனம் சென்று தவம் செய்து நற்கதி அடைவது உனக்கு நல்லது என்று கூறினார். இப்படி வியாசரால் யோசனை சொல்லப்பட்ட சத்தியவதி தன் மருமகள்களான அம்பிகையிடமும் அம்பாலிகையிடமும் வியாசர் கூறியதை விவரித்தார். துரியோதனன் செய்யப்போகும் அநீதியினால் இந்த குலம் அழியப் போவதாக நான் ஏற்கனவே கேள்விப்பட்டேன். வியாசரும் இப்படி கூறுகிறார். ஆகையால் வனம் சென்று தவம் செய்து சரீரத்தை விட்டு நல்ல கதியை அடைவோம் என்று கூறினாள். அவர்கள் மூவரும் அதன் பின் நகரத்தை விட்டு வனத்துக்கு சென்று தவம் செய்து சொர்க்கத்தை அடைந்தார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.